அருட்புகழ். சித்தர் பீடம். இந்த மாநகரம் முழுவதுமே ஞானியர் பலருண்டு. பணிந்தவர்க்கு அருளுகின்ற உன்போல் முனி யாருண்டு? இங்கு உன்தலம் வந்தவர்க்கு உன்னாசி வழங்கிடுவாய். மலர்கொண்டு தந்தவர்க்கு மனக்குறைகள் தீர்த்திடுவாய். வந்து தீபனை தருவார்க்கு சாபமெல்லாம் தீர்த்திடுவாய். திரிவிளக்கேற்றுவோரின் சங்கடங்கள் நீக்கிடுவாய். விழிமூடி கவனமாய் வணங்குவோர்க்கு கல்வி மேன்மை தந்திடுவாய். மௌனமாய் அமர்ந்தார்க்கு மக்கட்பேறு வழங்கிடுவாய். ஏதும் வேண்டியே வந்தவர்க்கு கேட்டவரம் தந்திடுவாய். ஏதும் வேண்டியே வந்தவர்க்கு கேட்டவரம் தந்திடுவாய். முருகா, வேண்டுதலே இல்லார்க்கு ஆட்கொண்டு அருள் செய்வாய். மருதமலை முருகா. முற்றிற்று.